வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் AriseRoby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா rude and polite phrases. அதாவது மென்மையாக சொல்றதும் சரி, கொஞ்சம் எகத்தாளமாக நக்கலாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலம் இருக்கட்டும் எல்லாமே வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றும் அதனுடைய நம்ம பேசக்கூடிய முகபாவங்கள், அந்த body language ன்னு சொல்லுவோம்ல, இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானதுங்க. எது எப்படியா இருந்தாலும் வார்த்தைகளுக்கான ஒரு சின்ன சதவீதமானது ஒரு இம்பேக்டை கொடுக்கும். அதே சமயத்தில் நம்மளோட body language க்கு அதிகப்படியான impact கொடுக்கும். இப்போ நான் பேசும் பொழுதே சில வார்த்தைகளும் அந்த வாக்கியங்களும் உங்களுக்கு நன்றாக புரியும். நீங்களும் வந்து மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது ரூடாக பேசுறது, பொலைட்டாக பேசுறது, இதை பற்றி தான் இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம channel AriseRobySpeaks A R ஸ்பீக்ஸை subscribe பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். எஸ் my dear friends, இப்போ மொதல் ஒரு இதை பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா என்னன்னா யூஸ் சாஃப்ட்னிங் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம பேசும் பொழுதே வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். Could you, would you mind, அப்படி இல்லைன்னா it would be great if இப்படின்ற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது தான் வந்து ரொம்ப மென்மையாக பேசக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரேசஸில் பொலைட்டாகவே பேசணும்னு வச்சுக்கோங்களேன். Could you please do this, would you mind that அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, இதுதாங்க ஃபர்ஸ்ட் டிப்பே வந்து use softening language, avoid negative words. அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்மறையான வார்த்தைகளை அவாய்ட் பண்ணிடுங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கே கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் idiot, stupid, this is wrong அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அவங்களுக்கு மென்மையாக வேற விதமாக எடுத்து சொல்றதை நீங்கள் பார்க்கணும். So avoid negative words. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா express gratitude, நன்றி செலுத்துங்க எல்லா விஷயத்துக்கும். ஒன்று ஒரு சின்ன உதவியே ஏதாவது சொன்னால் கூட அவங்களுக்கு உடனே thank you அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை கொடுக்கும் தெரியுங்களா? So always try to show your gratitude for each and everything in every work of your life, in every speech. Next பார்த்தீங்கன்னா நான்காவது, be considerate of the other person's time. இப்போ பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய நேரமானது முக்கியமானது. நீங்கள் எப்படி உங்கள் நேரம் இது பண்ணிக்கிறீங்களா அது வேற விஷயங்க. But always you need to acknowledge the other person's schedules and responsibilities and try to maximum avoid பண்ணிடுங்க. எப்படின்னா ரொம்ப ஓவர சவுண்டாக உங்களுடைய நேரங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது, நீங்களே டாமினேட் பண்ணி பேசுறது, இதை அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து ஐந்தாவது பார்த்தீங்கன்னா mind your tone and body language. இப்போ நான் பேசும் பொழுதே பார்த்தீங்கன்னா நான் பேசக்கூடிய வார்த்தைகள் சில சமயம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சத்தமாக பேசுறது சில இருக்கும். அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், அந்த டோனும் சரி, நம்மளுடைய முகபாவங்கள், இதுதான் வந்து மிகப்பெரிய இம்பேக்டை உருவாக்குங்க. இப்போ சாதாரணமாக வந்து அட போடா என்னடா நீ இப்படி பேசுற அப்படின்னா, அட போடா என்னடா அது அப்படின்னு அவனை வந்து பேசும் பொழுது இதே முகபாவங்களோட சேர்ந்த மாதிரி அந்த tone உம் வேற மாதிரி பேசும் பொழுது கண்டிப்பா அடுத்தவங்களை பாதிக்கும். அதே சாதாரணமாக அப்படியே விளையாட்டா அட போடா என்னடா நீ அப்படி சொல்லும் பொழுது it won't have that much of impact. So your tone and body language makes lot of difference. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ask questions instead of making demands. Maximum பார்த்தீங்கன்னா அவங்கள டிமாண்ட் பண்ணி ஏதாவது கேட்கறத விட சின்ன சின்ன ஏதாவது ஒரு அவங்கள்ட்ட கேள்வி, அவங்களுக்கு ஒரு முறையீடு மாட்டுற மாதிரி கேட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது என்னதான் இருந்தாலும் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக புரியும். வாங்க அந்த எக்ஸாம்பிள்ஸ் my dear friends. இப்போ இந்த rude and polite phrases அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மேக்கிங் request. எப்படியா இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன request வைப்போம். அது பொலைட்டாக நம்ம சொல்லும் போது could you please help me with this அப்படின்னு சொல்றது வேற, do this for me now அப்படின்னு நம்ம அப்படியே சொல்றது அதிகார தோரணையில சொல்லுவானுங்க பார்த்தீங்களா, அதுதான் do this for me now, இப்பயே செய்யுத அப்படின்னு சொல்றதை விட கொஞ்சம் எனக்கு இதை செய்ய முடியுமா இப்போ அப்படி கேட்கறது வேற. இதுதான் தமிழ்ல மென்மையா சொல்றக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு உதவ முடியுமா இப்படி நம்ம சொல்ல முடியுமா, கொஞ்சம் எனக்கு இதை ஹெல்ப் பண்ண முடியுமா, உதவ முடியுமா அப்படின்றது அதுதான் வந்து. இதை கடுமையான இதை இப்பயே செய்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதாங்க கொஞ்சம் ரூடாக சொல்றது. இதை நிப்பாட்டிக்கோங்க. இப்போ புரியுதுங்களா? பொலைட்டாக சொல்றதுக்கும் ரூடாக சொல்றதுக்கும் could you please help me with this அப்படின்றது வேற, do this for me now அப்படின்னு சொல்றது வேற. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த இதுல ஆஃபரிங் ஃபீட்பேக். நம்ம ஏதாவது நம்மளுடைய கருத்தை சொல்றோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன சொல்லணும்னா I appreciate your effort but I think this could be improved by doing this or that or this அப்படின்னு எக்ஸ் ஒய் இசட் சில விஷயங்களை அதுக்கப்புறமா மேற்கோள் காட்டணும். நீ சூப்பராக செஞ்சிருக்க, ஆனால் இருந்தாலும் இந்தந்த இதில் நீ மாற்றி இருந்தேன்னு வச்சுக்கேன் வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படி சொல்லுவோம்ல, அதுதாங்க. வீட்டில் இப்படி சொல்லாம ரூடா this is wrong, this is absolutely shit அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் it, இது மொதல் திருத்திக்கோ அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வேண்டாங்க. இது தமிழில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் முயற்சிக்கு நன்றி, ஆனால் இதை செய்வதன் மூலம் இன்னும் மேம்ப மேம்படுத்தலாம், கொஞ்சம் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற சொல்கிறது வேற. இது தப்புப்பா, இதை மொதல் சரி செய்ய அப்படின்னு சொல்கிறது வேற. ஸோ எப்பயுமே பொலைட்டாக சொல்லும் பொழுது நம்ம ஒரு விஷயத்தை பாராட்டிடணும், அதுக்கப்புறமா சின்ன கருத்தை சொல்லி இதை செஞ்சிருந்தேன்னு வச்சுக்க வேற லெவலில் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது I appreciate your effort but I think this could be improved by doing this and it would be something amazing அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க அவங்கள பாராட்டிட்டு அதே சமயத்தில் கொஞ்சம் அதுக்கப்புறமா உங்களுடைய கருத்து அவங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸிங் டிஸ்அக்ரிமெண்ட்.
அட்வைஸ் சொல்றது.
உங்களுக்கு அது அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். I see your point but I have a different perspective.
உன்னுடைய கருத்து எனக்கு என்னன்னு புரியுது, பட் ஆனால் எனக்கு வந்து வேறு விதமான ஒரு கண்ணோட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான். இல்லை நான் ரூடாக சொல்கிறேன்னா you are wrong, that's not how it works, நீ வந்து தப்புப்பா, அது அந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படி சொல்கிறேன்ல, அதுதான் கடுமையாக சொல்ல. நீங்கள் தவறாக செஞ்சுருக்கீங்க, நீங்கள் செஞ்சதே வேஸ்ட்டு, ஒன்னத்துக்கு விளங்காது அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் you are wrong, it's absolutely nothing, fit for nothing அப்படின்லாம் சொல்லுவாங்க சில மிஸ்ஸுங்கெல்லாம். அதுதான், அப்படி சொல்லவே கூடாது. நீ சூப்பராக செஞ்சிருக்க, you have done excellently, but I have a different kind of method you can follow அப்படின்லாம் சொன்னால் that is different. அடுத்தது பார்த்தீங்கன்னா asking for permission. May I join you for lunch? சரி, நான் உன் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா லஞ்சுக்கு அப்படி கேட்குறேன். I am coming with you அப்படின்னு நீயே அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அனுமதி கொடுக்குற மாதிரி கேட்கறது. இதுதாங்க கடுமையாக சொல்கிறத பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா giving instructions. Would you mind checking this document for me? உங்களுக்கு இதை செய்யறது மூலமாக ஏதாவது இதாகுமா, செய்ய முடியுமா அப்படின்றது வேற. ரூடா you better check this document அப்படின்னு அவனுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஸ்ட்ரக்ஷனாக இல்லாமல் கண்டிப்பாக அது யார் இருந்தாலும் கட்டுப்பாயிடுவாங்க. அதுதான் ரூடுன்றது. ஸோ ரூடாக இருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவத்தோடு பேசுறது. அந்த ஆணவம் இல்லாமல் இது பண்ணணும்னா எப்படி பேசலாம்? இந்த ஒரு ஆணவம் அப்படின்றத இந்த ஆவணத்தை, இந்த டாக்குமெண்ட்டை கொஞ்சம் சரி பார்த்து செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்றத வந்து சொல்லுறத ஒரு ஆணவத்தோட சொல்றது. அந்த ஆணவத்தை அந்த ஆணவத்தை அழிச்சிட்டு அப்படியே வந்து மென்மையா இந்த ஆவணத்தை, இந்த டாக்குமெண்ட்டை செஞ்சு கொடுக்க முடியுமா, சரி செய்ய முடியுமா அப்படின்னும் பொழுது பொலைட்டாக சொல்லும் பொழுது அதுக்கு இருக்கக்கூடிய இம்பேக்டே வேற. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா responding to invitations. Thank you for the invite, all be I will be there. அதாவது ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, பத்திரிக்கை வைக்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக நான் வரேங்க, ரொம்ப சந்தோஷங்க, அப்படியா அப்படின்லாம் பேசுவாங்கல்ல, அது வேற level. I guess I will come. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலைட்டாக சொல்கிறது வந்து ஒரு அன்பான அழைப்புக்கு வந்து அழைப்புக்கு நன்றி, ரொம்ப சந்தோஷங்க, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நான் கண்டிப்பாக வந்துடுறேங்க அப்படின்னு சொல்கிறது வேற. நான் நினைக்கிறேன், நான் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, நான் முடிஞ்சால் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது பார்த்தீங்களா, இதுதான் I guess I will come அப்படின்னு சொல்கிறதுக்கும் thank you for the invite, I will be there அப்படின்றது பொலைட்டாக சொல்கிறது. ஸோ இப்போ இனிமேல் நீங்கள் இனிமேல் யாராவது உங்களுக்கு இன்விடேஷன் வைக்கிறாங்கன்னா நீங்கள் எப்படி சொல்லணும்? Thank you for the invite, I will be there அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், அப்போலஜைசிங். பல பேர் வந்து தன்னுடைய தவறுகளை திருத்திக்கிறதே கிடையாது. அதற்கான மன்னிப்போ கேட்குறதோ இல்லை இல்லைங்க இது தப்பாக செஞ்சுட்டேன் அப்படின்னு வருத்தம் தெரிவிப்பது கூட கிடையாது. I am sorry for any inconvenience this may have caused அப்படின்னு சொல்கிறது வேற. Sorry if you got upset, எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னை ரொம்ப பாதிச்சிருச்சுன்னா மன்னிச்சிருப்பா அப்படின்றது வேற. அதாவது மென்மையாக சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இதனால் ஏற்படும் ஏதேனும் தொந்தரவை இருந்தால் மன்னிக்கவும் அப்படின்றது மென்மையாக இருக்கிறது. அப்படியே நீங்கள் சினம் அடைந்தால் மன்னிக்கவும், உங்களுக்கு கோவம் வந்துச்சா அப்பனா மன்னிச்சுக்கப்பா அப்படி சொல்கிறது. உங்களுக்கு கோவம் வந்துருச்சா சிச்சோ சரிப்பா சாரிப்பா அப்படி சொல்கிறது எப்படின்னு நினச்சி பாருங்க. அப்போ உனக்கு கோபம் வரணுன்ற மாதிரியே எல்லாத்தையும் பேசுறது தான். ஸோ இந்த மாதிரி பேசக்கூடாது. So I am sorry for any convenience, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க ஏதாவது ஒரு தொந்தரவு உங்களுக்கு கொடுத்துட்டா அப்படின்றது தான் வந்து பொலைட்டாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கறது ஸ்டார்டிங் அ கான்வர்சேஷன். யார்கிட்டயா இருந்தாலும் புதுசாக ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறீங்க அப்படின்னா excuse me, do you have a moment to talk அப்படின்னு சொல்கிறது. இதுவே வந்து என்ன, ஹே லிசன் அப், இங்கே வந்து கேளுவா அப்படின்னு புதுசாக ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறது. இந்த சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் பார்த்தீங்கன்னா அதே வந்து நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக நீங்கள் எல்லாம் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஜாயின் பண்ணுறீங்க ஒரு கம்பெனியில் அப்படின்னா excuse me, do you have a moment to talk அப்படின்னு உங்களுக்கு டைம் இருக்கா அப்படின்னு பர்மிஷன் கேட்கணும். அதுதான் கரெக்டானது, மென்மையானது. மன்னிக்கவுங்க கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் பேசலாமா அப்படின்னு கேட்கறது வேற. ஏய் இங்கே வா உன்கிட்ட நான் பேசணும் அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வேற லெவலு. அதனால எப்படி பேசணும் அதுக்கு தகுந்த. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இது எக்ஸ்பிரஸிங் gratitude. ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, நன்றி தெரிவிங்கள். எல்லா விஷயத்துலையும் வந்து அது ரொம்ப முக்கியமானது. பல பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாங்கிப்பானுங்க, ஆனால் நன்றின்ற பேருக்கே அந்த நாய்ங்களுக்கு தெரியாது. Thank you so much for your help அப்படின்னு சொல்கிறது வேற. Yeah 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 yes thanks I for whatever you did அப்படின்ற மாதிரி அப்படியே ஏனா தானோன்னு அப்படியே சொல்கிறது. அது தாங்க பிரச்சனையே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும். Yes my dear friends, last maximum declining offers. நமக்கு தேவையான இருக்கிற சில விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள், இது ரெண்டுத்துலேயும் நீங்கள் அதை பிரித்து எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்களுடைய இதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு லேர்ன் டு சே நோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. I appreciate the offer but I will have to decline அப்படின்றது வந்து நீங்கள் எனக்கு வந்து இதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, பட் ஆனால் என்னால் வர முடியாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்றத வேற. இல்லை இல்லைங்க எனக்கு வேணாம்ப்பா அப்படி சொல்லுவாங்கல்ல, அதுதான் அப்படி செய்யக்கூடாது. அதாவது உங்கள் சிறந்த ஆர்வத்துக்கு நன்றி, ஆனால் நான் இதை மறுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து மென்மையானது. இதே வந்து இல்லை இல்லைப்பா நமக்கு அதில் விருப்பம் இல்லை, அதெல்லாம் எனக்கு வேணாம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் ஒர்த்தே இல்லை அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் ரூடு. இப்போ என்னென்னா கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டிக்ளைன் பண்ணுங்கள். அது என்றைக்குமே வந்து வேறு லெவலில் மற்றவங்கள்ட்ட மனசில் நிற்கும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை.